அன்புக்குரியவர்களே, தந்தையான் அன்பையும் அருளையும் அறிவித்து ஆண்டவர் இயேசுவால் உருவாக்கப்பட்ட இந்த திரு அவை எதை நோக்கி பயணிக்கிறது என்றால், காலம் நிறைவேறிவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்ற செய்தியை அகில உலகமெங்கும் பறைசாற்றி படைப்பு அனைத்தையும் கடவுளில் மீண்டும் அழகுபடுத்த, படைப்பு அனைத்தையும் கடவுளில் நிறைவு காண இந்த திரு அவை மீண்டும் அதே நற்செய்தியை அறிவித்து கொண்டே கடவுளின் அன்பை அறிவித்து, கடவுளின் வருகையை அறிவித்து, கடவுளின் மாட்சியை அறிவித்து கொண்டு நம்மையெல்லாம் இறைவனின் அன்பில் நிறைவு பெற, நிறைவு காண நம்மை அழைத்துச் செல்வதுதான் திருச்சபை என திருச்சபை கோட்பாடு நூல் நமக்கு விளக்கமளிக்கின்றது.